அப்பா, உங்க உழைப்பு வீண் போகல, நான் C A pass பண்ணிட்டேன் என தந்தையை கட்டியணைத்து அழுத மகளின் உணர்ச்சிகரமான வீடியோ சமூக வலைதளங்களில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. amita Prajapati டீ விற்கும் அப்பாவின் பாசமிகு மகள். பத்து ஆண்டுகளாக மகளுக்காக கடினமாக உழைத்த அவர் யார் யாரோ என்னென்னவோ சொல்லியும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் தனது பெண் பிள்ளை எப்படியாவது படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதை மட்டுமே தினம்தோறும் நினைத்துக் கொண்டிருந்தார். உறவினர்களின் கேலி கூத்துக்களுக்கு நடுவே மனம் தளராமல் பத்து வருடமாக முயற்சி செய்து கடினமாக படித்து தனது இலக்கை அடைந்திருக்கிறார் amita Prajapati. நாட்டின் கடினமான தேர்வுகளில் ஒன்றான C A தேர்வில் வெற்றி பெற்று அந்த சந்தோஷத்தை தனக்காக உழைத்த அப்பாவை கட்டிப்பிடித்து கதறி அழுது கொண்டு அப்பா நான் C A ஆகிட்டேன் என சொல்ல தந்தையும் மகளின் வெற்றி மகிழ்ச்சியில் திளைத்து போனார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் பலரும் இந்த சாதனை தந்தை மகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர்.